அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel. இன்றைக்கி என் சேனலில் பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் கீ பிஸ்கட் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கடையில் அதிக விலை கொடுத்து பிஸ்கட் வாங்குறத விட வீட்டில் நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில், அதுவும் குறைவான செலவில் இந்த பிஸ்கட்டை ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த பிஸ்கட்டை செஞ்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீ பிஸ்கட் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம். நான் ஒரு கப் கீ எடுத்திருக்கேன். அதை நல்லா மெல்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் சுகரை நல்லா பிளெண்டரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் இதில் பாதம், பிஸ்தா, முந்திரி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு க்ளீனான பவுலில் இதில் நீங்கள் உருக்கி வச்சுருக்க நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய்யை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை விஸ்கு வச்சோ இல்லை ஸ்பூன் வச்சோ கூட நீங்கள் இதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட் பண்ணும்போது லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணி எடுத்த கீயில் நம்ம பவுடர் சுகர் சேர்த்துப்போம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. கட்டாயம் உங்களோட சப்ஸ்கிரைபையும் சப்போர்ட்டையும் தருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரெண்டு கப் கோதுமை மாவில் கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து ஒரு ஸ்டீனர் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் இதில் ஆல்ரெடி ஜலிச்சு வச்சுருந்த கோதுமை மாவை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு டோ மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் நீங்களும் கீ பிஸ்கட் ரெடி பண்ணுறதா இருந்தால் பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நீங்களும் கீ பிஸ்கட் ரெடி பண்ணிடலாம். கட்டாயம் நான் இந்த ஆயிலை பற்றி உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். இந்த ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணி நல்ல RESULT கிடைச்சதுக்கு பிறகு என் ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கு நான் இதை பற்றி சொல்லியிருந்தேன். அவங்களும் என்கிட்ட வாங்கி எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தாங்க. யூஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு எனக்கு கொடுத்த ஃபீட்பேக்குக்கு அப்புறம் தான் நான் இந்த ஆயிலையே சேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. இதில் ரெண்டு பேர் மட்டும் பேசினதை நான் உங்களுக்கு எடிட் பண்ணி காட்டியிருக்கேன், பாருங்கள்.
ஓமாக்கா, எனக்கு அந்த ஆர்டரெல்லாம் கிடைச்சி எனக்கு நல்ல RESULT, உண்மையாக சி நல்ல RESULT அக்கா. எனக்கு நிறைய தலைமுடி இப்போ நிறைய நீ புது புது தலைமுடியெல்லாம் வளர்ந்துருக்கு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட திருப்பியும் ஆர்டர் போடுறேன். நீங்கள் எனக்கு அனுப்பி விடுங்க என்ன.
உங்கள்கிட்ட நானும் ஆயில் எடுத்திருக்கேன், நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கும் கொஞ்சம் ஹேர் க்ரோத்தான மாதிரி தோணுது. எனக்கு கொஞ்சம் அந்த டிஃப்ரெண்ட் விளங்குது. அதுவும் இல்லாமல் அந்த பொடுவும் கூட கொஞ்சம் போன மாதிரி இருக்கு. எனக்கு தலையில் பொடு இருந்த, ஆனால் அந்த ஆயில் போட்டோன்னே சீப்பால் வாரும்போது சீப்போடையே அது அப்படியே கலண்டு கலண்டு வருது. அதனால தான் நான் மற்ற சொன்னேன், அப்போ நம்ம யூஸ் யூஸை கொடுத்து அவங்களும் எடுப்பாங்களே, நானும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட எடுக்க தான் இருக்கேன்.
இருபத்தேழு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி தான் இந்த ஆயிலை வந்து செஞ்சுருக்கோம். இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. பயப்படாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை யூஸ் பண்ண இயலும். இயற்கையான பொருட்கள் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணியிருக்கு. அதனால நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ண இயலும். நீங்களும் இந்த ஆயிலை யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் என்கிட்ட கண்டெக்ட் நம்பர் தரேன். நீங்கள் அதில் கண்டெக்ட் பண்ணி ஆயிலை எடுத்துக்கொள்ள இயலும். நல்லா பிசைஞ்செடுத்த மாவில் வந்து ஒரு ஸ்பூன் மாதிரி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துப்போம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கைவிடாமல் இதை பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம சேர்த்துருக்க கீ வந்து மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இதை கைவிடாமல் பத்து நிமிஷம் வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துடாமல் இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு கப் கீ சேர்த்துருக்கோம். ஒரு கப் கீக்கு வந்து ரெண்டு கப் கோதுமை மாவு வந்து சரியான பதமாக இருக்கும். நீங்கள் இதை கைவிடாமல் பிசைஞ்சு எடுக்கும்போது சரியாகவே வந்துடும். நீங்கள் கைவிடாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
எனக்கு இந்த மாவை பிசைஞ்செடுக்கிறதுக்கு பதிமூணு நிமிஷம் பிடிச்சிருந்துட்டு நான் பிசைஞ்செடுத்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. வீடியோவில் பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு நல்ல மாவு வந்து சாஃப்டாக இருக்கிறது. பேக்கிங் ட்ரேக்கு பட்டர் இல்லாட்டி நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணி இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பிசைஞ்சிருக்க மாவை வந்து சின்னதாக போல் பிடிச்சி எடுத்துக்குவோம். நல்லா போல் பண்ணிவிட்டு கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டால் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். அந்த மாதிரி நீங்கள் இதை எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. செஞ்செடுத்த பிஸ்கட்டில் வந்து நான் இதில் நட்ஸ் சேர்த்து எடுத்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நூற்றி எண்பது செல்சியத்தில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக்கரியில் கிடைக்கக்கூடிய கீ பிஸ்கட் அதே டேஸ்ட்டில் நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாக செஞ்சீங்க அந்த அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த பிஸ்கட் டேஸ்ட்டாகவே இருக்கும். பர்சனலாக வந்து எனக்கு இந்த பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற கிட்ஸ் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அவங்க ரொம்பவுமே ஹாப்பியாக இருப்பாங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.